இயக்குனர் நாக் அஸ்வின் குறித்து அறிமுகம் தேவையில்லை. வெறும் 3 படங்கள் மட்டுமே டைரக்ஷன் பண்ணி அவர் பேன் இந்தியன் அளவில் பிரபல இயக்குனராக உயர்ந்திருக்காரு. பிரபாஸ் அவர்களுடைய கல்கி 2898 AD படத்தின் மூலம் நம்ம நாக் அஸ்வின் அவர்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த படம் 1100 கோடி ரூபாய்களுக்கு மேல வசூலித்தது. தற்போது ஒரு முன்னணி நட்சத்திரத்துடன் புதிய படம் ஒன்றை இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. கல்கி 2 படத்தின் மூலம் தயாரிப்பு பணிகள் நாக் அஸ்வின் அவர்கள் தற்போது கொஞ்சம் பிஸியாக இருக்காரா. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடன் அவர் இணைய உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களோ கடைசியாக லோகேஷோட இயக்கத்தில் வெளியான கூலி திரைப்படம் இன்னமுமே திரையரங்குகள்ல சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. படம் ரிலீஸ் ஆகி 2 வாரங்களான நிலையிலுமே இன்றளவும் படத்திற்கு மக்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கு. அந்த அளவிற்கு சூப்பர் ஸ்டாருக்கு வரவேற்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் வர்த்தக ரீதியாகவுமே ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளதா. இதுவரைக்குமே இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 700 கோடி வசூலாகி உள்ளதாக சொல்லப்படுது. படத்துடைய பிசினஸ் சேர்த்தா இந்த படம் மொத்தமாக 1300 கோடி வசூலாகி இருக்கா. இதனை படத்துடைய தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸே சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ரெட் ஜெயண்ட் மூவிஸுடைய ஓனரான நம்ம உதயநிதி அவர்களுமே மறைமுகமாக இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதனை செலிப்ரேட் பண்ணும் விதமாக கூலி திரைப்படத்துடைய வெற்றி விழா கூடிய விரைவில் நடைபெற உள்ளதாக சொல்லப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.